எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கௌதமி. நான் சித்தூர்லேருந்து வரேன். ஐயாவை எனக்கு 7 மாதமாக நான் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு தடவை டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சஞ்சாங்க கிளாஸ்க்கு வந்தேன். ஐயாவை எனக்கு முன்ன பின்ன தெரியாது. ஆனால் எனக்கு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸாக இருந்த ஒருத்தவங்க மட்டும்தான் எனக்கு ஐயாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க ஃபஸ்ட் டைமு. ஆனால் ஐயாவை பார்க்கவுனா அப்படின்ட்டு யூடியூப் பார்க்கும் போதெல்லாம் நான் நினைப்பேன், ஐயாவை பார்க்கணும், பேசணும், நேரில் பேசணுன்ட்டு. ஆனால் ஐயா கிட்ட பேசுவேனா இல்லையான்னுட்டு எனக்கு தெரியாது. லாஸ்ட் டைம் வந்தப்போ கூட நான் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்க்கவுனா இல்லையான்னுட்டு தெரியாது அப்படின்ட்டு. ஆனால் நான் நிறைய பயிற்சி பண்ணியிருக்கேன். பயிற்சினாக்கா யோகா உடல் பயிற்சி தான் கொடுத்துருக்காங்க. நான் கிளாஸில் ஆந்திராவில் எடுத்திருக்கேன். ஆனால் ஐயா கிட்ட கிளாஸ்க்கு வந்து ஒரு டைம் வந்ததுக்கப்புறம் எனக்கு அவர் சொல்கிற ஒவ்வொரு மெசேஜும் அது எனக்கு இதுதான், இதுக்கு இதுதான் அர்த்தம், இதுதான் வாழ்க்கைனாக்கா இதுதான்ட்டு. ஆனால் இன்றைக்கி ஆனந்த வாழ்வுக்கு வந்திருக்கிறேன்னாக்கா எனக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. நான் இன்றைக்கி வருவேனான்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் எப்படியோ தெரில, நான் வந்துட்டேன். ஆனந்த வாழ்வு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன். வாழ்க்கைன்னாக்கா என்னன்னு ஐயா சொல்லி கொடுத்ததை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். நான் இது பயிற்சி எடுக்கணுன்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எப்போ என்னன்னு தெரியல. கடவுள் எப்போ வழி காமிக்கிறாரோ அப்போ வந்து நான் பயிற்சி எடுத்துக்கிறேன். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரேம்ராம். நான் திருப்பூர்லேருந்து வரேன். ஐயா எனக்கு யூடியூப் மூலியமாக தான் தெரியும். மோகனன் தான் அதுக்கு காரணமாக இருந்தார். அவர் ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோவை பார்த்து ஐயாவை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது. பார்க்க பார்க்க கொஞ்சம் புரிதல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணி பார்த்துட்டே தான் இருந்தேன். இப்போ வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் இந்த ஆனந்த வாழ்வு வகுப்புக்கு வாய்ப்பு ஏற்படுத்திய கடவுளுக்கு நன்றி. இந்த வாய்ப்பை தந்த ஐயாவுக்கும் நன்றி. இந்த ஆனந்த வாழ்வு வகுப்பில் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உடம்பால் ஆனவனும் மனதால் ஆனவனும் உயிரால் ஆனவனும் தான். அப்புறம் பிறப்பின் வகைகள்லாம் சொன்னார் ஐயா. அப்புறம் துன்பம் ஏன் வருது, அதுக்கான காரணத்தை சொன்னார். அறியாமையும் இயலாமையும் அதுக்கு காரணமாக இருந்தது.
அப்புறம் வாழ்வது எப்படின்னு சொன்னார். வாழ்வது வந்து விருப்பத்தில் இருக்கணும், என்னோடய விருப்பத்தில் இருக்கணும் வாழ்க்கை முடிவு பண்ணுறதெல்லாம். ஆனால் அது இல்லாமல் இருக்குது. என்னோடய விருப்பத்தில் நான் வாழணும். அப்புறம் முழுமையான நான், அப்புறம் மரணம், அப்புறம் ஆனந்த வாழ்வு, இந்த மாதிரி நிறைய கிளாஸில் வந்து ஹெட்லைன் கொடுத்து பண்ணார். மரணத்தில் வந்து சாவு சமாதின்னு ரெண்டு இதாக பிரித்து காமிச்சார். நல்லா புரிய வச்சார். ஐயாவை எல்லோரும் பயன்படுத்திக்கணும். நன்றி.
ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். நான் சுஜய் சர்வேஷ், கல்பாக்கத்துலேருந்து வரேன். ஐயா வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும் யூடியூப் வழியாக. ஒரு 3-4 வருஷமாகவே நான் ஐயாவை பார்த்துட்ருக்கேன். ஆனால் இந்த நெருக்கம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சிம்பிளாக சொல்லணுன்னா மிகவும் கற்றறிந்த மனிதன், அவரை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து சும்மா இவர் தான், அவரை பயன்படுத்திப்போம். நன்றி.
வணக்கம், என் பேர் லோஹித். நான் பெங்களூர்லேருந்து வரேன். ஐயா வந்து யூடியூப் மூலமாக தான் இன்ட்ரடக்ஷனு. ஒரு 2 வருஷமாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கேன் ஐயா. அது வீடியோஸ் அந்த டாபிக்ஸ் அவர் எடுத்து பேசுகிறது வந்து நிறைய பேர் இவ்வளோ தைரியமாக, இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக, அவ்வளோ கிளாரிட்டியோட பேச மாட்டாங்க. அந்த டாப்பிக்கால் தான் ஐயா வந்து மீட் பண்ணோம், இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணோன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. இது ஃபஸ்ட் கிளாஸ் நான் வந்து அட்டென்ட் பண்ணேன். அதை அட்டென்ட் பண்ணிவிட்டு சரி இன்னொரு கிளாஸும் அட்டென்ட் பண்ணோன்னு இது என்னோடய செகண்ட் கிளாஸ். இது இந்த கிளாஸ் எப்படின்னா, நீங்கள் உள்ளே வரும்போதே ஒரு பூகம்பம் வெடிக்கும். நீங்கள் முடிச்சுட்டு வெளில போகும்போது ஃபவுண்டேஷனோட கம்ப்ளீட்டாக மாற்றி ஒரு வீடு கட்டி அனுப்புவார் அவர். நீங்கள் உள்ளே வரும்போது ஒரு பூகம்பம், வெளில போகும்போது ஒரு புது வீட்டுக்கு ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். எல்லோரும் வரணும். இந்த கிளாஸோட மெயின் எய்ம் என்னென்னா, உங்கள் லைஃப்க்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து யாருக்குமே பயப்படாமல் என் வாழ்க்கை என் கையில், நான் என் வாழ்க்கை என்னோடய சந்தோஷம் அப்படின்னு வாழ்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்குறது இந்த கிளாஸ் தான். ரொம்ப நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.